ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சாய்ராம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். இன்று நாம் ஒரு புதிய ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கிறோம். புதிய நம்பிக்கைகள், புதிய கனவுகளோடு நாம் இந்த நாளை தொடங்குகிறோம். இந்த நன்னாளில் ஷிரடி சாய்நாதரின் திருப்பாதங்களில் நம்மை ஒப்படைத்து நம்மை சரணடைந்து பாபாவின் அருளை பெறுவோம் சாய்ராம். பாபா ஒருபோதும் ஆடம்பரத்தை விரும்பியதே இல்லை சாய்ராம். பாபா ஒரு கிழிந்த அங்கியுடன் ஒரு பழைய மசூதியில், அதாவது ஒரு துவாரகாமாயில் பாபா வாழ்ந்தார் சாய்ராம். ஆனால் இன்று பாபா உலகம் முழுவதும் அரசனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் சாய்ராம். இதற்கு சான்றாக இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடந்து இருக்கிறது சாய்ராம். பக்தி என்பது எல்லையற்றது சாய்ராம் என்பதற்கு உதாரணமாக ஹரியானா மாநிலத்தின் அக்பரிதாபாத்தை சேர்ந்த பக்தர்கள் இன்று புத்தாண்டில் பாபாவிற்கு ஒரு மகத்தான காணிக்கையை செலுத்தியுள்ளனர் சாய்ராம். இந்த காணிக்கையின் சிறப்பு சுமார் எண்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைரங்கள் பதிக்கப்பட்ட தங்க மகுடத்தை அவர்கள் பாபாவிற்கு அர்ப்பணித்துள்ளனர் சாய்ராம். இந்த மகுடத்தின் விவரங்கள்: இந்த மகுடம் மொத்தம் அறுநூத்தி ஐம்பத்தைந்து கிராம் எடை கொண்டது சாய்ராம். இதில் ஐநூத்தி எண்பத்தி ஐந்து கிராம் தூய தங்கம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் மகுடத்தின் அழகை கூட்ட நூத்தி ஐம்பத்தைந்து கேரட் எடையுள்ள விலை உயர்ந்த வைரங்கள் பதிக்கப்பட்டுள்ளன. இந்த மகுடத்தை ஷிரடி சாய்பாபா சன்ஸ்தானின் முதன்மை நிர்வாக அதிகாரி திரு கோரஷ் காடில்கர் அவர்களிடம் இந்த பக்தர்கள் வழங்கினர் சாய்ராம். ஷிரடி சாய்பாபா சன்ஸ்தான் ட்ரஸ்ட் சார்பில் அந்த பக்தர்களுக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட்டது சாய்ராம். இந்த மகுடம் எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பு என்பது அந்த பொருட்களின் விலை மட்டுமே சாய்ராம். அவர்கள் பாபாவின் மேல் அவர்கள் வைத்திருந்த அன்பையும் பக்தியும் விலை மதிப்பற்றது சாய்ராம். வைரத்தை விட பிரகாசமானது அவர்களின் பாபா மீது வைத்திருக்கும் அந்த தூய நம்பிக்கையே. இந்த சம்பவம் நமக்கு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது சாய்ராம். பாபாவின் மேல் அவர்கள் கொண்டிருந்த அன்பும் பக்தியும் விலை மதிப்பற்றது சாய்ராம். வைரத்தை விட பிரகாசமானது அவர்களின் நம்பிக்கையே.
இந்த சம்பவம் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பாபா தங்கம் கேட்டாரா? இல்லை சாய்ராம். அவர் கேட்டது இரண்டே விஷயங்கள்தான். ஒன்று நம்பிக்கை, மற்றொன்று பொறுமை. நம்பிக்கை. இந்த நிகழ்ச்சியில் அந்த ஹரியானா பக்தர்கள் இவ்வளவு பெரிய காணிக்கையை வழங்க காரணம் அவர்கள் பாபா மீது வைத்திருந்த அந்த நம்பிக்கை. அவர்கள் வாழ்க்கையில் பாபா ஏதோ ஒரு அதிசயம் அல்லது அற்புதம், அவர்கள் பாபா மீது வைத்துள்ள அசைக்க முடியாத நம்பிக்கை அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறது சாய்ராம். பாபா சொன்னார்கள், என்னிடம் உன் பாரத்தை ஒப்படைத்து விடு, நான் அதை சுமக்கிறேன் என்று பாபா சொன்ன வாக்கு இன்றும் உண்மையாக இருக்கிறது சாய்ராம். பாபா சொன்ன மற்றொன்று பொறுமை. ஒரு வைர மகுடத்தை உருவாக்க எவ்வளவு காலம் பொறுமை தேவைப்படுமோ அதே போலவே நம் பிரார்த்தனைகள் பலிக்கவும் நாம் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும் சாய்ராம். நாமும் அந்த பக்தரை போல பெரும் பொருளை கொடுக்க முடியாவிட்டாலும் நம் இதயத்தில் இருக்கும் அன்பையும் தூய்மையான பக்தியையும் நாம் பாபாவிற்கு சமர்ப்பிப்போம் சாய்ராம். இந்த நேரத்தில் பாபாவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறிய அற்புதத்தை நாம் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் சாய்ராம். பாபா ஷிரடியில் வாழ்ந்திருந்த காலத்தில் ஒரு ஏழை பக்தர் பாபாவிற்கு ஏதாவது கொடுக்க விரும்பினார். அவரிடம் பணம் இல்லை, வைரங்கள் இல்லை. அவரிடம் இருந்தது ஒரு சிறிய கொய்யாப்பழம் மட்டுமே சாய்ராம். அவர் தயக்கத்துடன் மசூதிக்கு வந்தார். அங்கு பெரும் செல்வந்தர்கள் விலை உயர்ந்த பட்டு துணிகளையும் பொற்காசுகளையும் பாபாவிற்கு வழங்கி கொண்டு இருந்தனர். இதை பார்த்த அந்த ஏழை பக்தர் தன் பழத்தை மறைத்து கொண்டார். ஆனால் அனைத்தையும் அறிந்த நம் பாபா அந்த செல்வந்தர்களை விலக்கிவிட்டு, எங்கே எனக்காக நீ கொண்டு வந்த கனி? எனக்கு பசிக்கிறது, அதை கொடு என்று கேட்டு பாபா அதை உண்டார் சாய்ராம். இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளும் பாடம், பாபா எதிர்பார்ப்பது உங்கள் பையில் உள்ள பணத்தை அல்ல சாய்ராம், உங்கள் கண்ணில் உள்ள பக்தியே. ஹரியானா பக்தர்கள் கொடுத்த அந்த எண்பது லட்சம் ரூபாய் மகுடத்தையும் அந்த ஏழையின் பழத்தையும் பாபா ஒரே கண்ணோட்டத்தில் தான் பாபா பார்த்தார்கள் சாய்ராம். இதுதான் சாயின் தத்துவம் சாய்ராம். நம்மில் பலருக்கு தோன்றலாம், பாபாவிற்கு ஏன் இவ்வளவு விலை உயர்ந்த பொருட்கள் என்று. சாய் சச்சரித்தில் வரும் ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன் சாய்ராம். பாபா ஒரு முறை சொன்னார், யார் எனக்கு எதை கொடுத்தாலும் அது அவர்கள் சென்றடையும் பல மடங்கு பலனின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே. அந்த பக்தர்கள் இந்த மகுடத்தை வெறும் ஆபரணமாக பார்க்கவில்லை சாய்ராம். தங்கள் வாழ்வின் இருளை நீக்கிய ஜோதியாக பாபாவை எண்ணி அந்த ஒளியை வைரங்களாக பதித்துள்ளனர். ஷிரடி சாய் சன்ஸ்தான் அதிகாரிகள் அவர்களை கௌரவித்து அந்த பக்தர்களின் தூய அன்பை ஏற்றுக்கொண்டார்கள் சாய்ராம். கவலைகளை பாபாவிடம் விட்டுவிடுவோம் சாய்ராம். ஹரியானா பக்தர்கள் வைரத்தை அர்ப்பணித்தது போல நாமும் நம் பயம், கோபம் மற்றும் அகந்தையை பாபாவின் பாதத்தில் அர்ப்பணிப்போம். ஷிரடி சாய்நாதரின் ஆசை நம் அனைவருக்கும் நிச்சயம் கிடைக்கும் சாய்ராம். உங்கள் குடும்பத்தினருக்கும் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செய்கிறேன். இந்த புதிய ஆண்டு அமைதியும் ஆரோக்கியமும் செல்வமும் நிறைந்ததாக அமையட்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நாம் சாய் பக்தர்களாகிய நமக்கு ஒரு மாற்றத்தின் ஆண்டாக அமையட்டும் சாய்ராம். பாபா சொன்னார்கள், பசித்தவர்களுக்கு நீ உணவு கொடு. இந்த ஆண்டில் நம்மால் முடிந்தவரை எளியோருக்கு உதவி செய்வோம் சாய்ராம். அதுவே பாபாவிற்கு நாம் செய்யும் உண்மையான மகுடம். நன்றி சாய்ராம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.